பொதுச் செயலாளரும் வருங்கால தமிழக முதல்வரும் கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதரும் கழக பொதுச் செயலாளர் edapadiyar எழுபத்தோராறு பிறந்தநாள் விழாவை அவருடைய ஆணைக்கிணங்க ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் பலன் தரும் வகையிலே, நலன் தரும் வகையிலே அவருடைய பிறந்த நாளை எளிமையாக மக்களுக்கு சென்று சேரக்கூடிய விழாக்களை மட்டும் பயிர் செய்ய சொல்லியிருக்கார். ஆடம்பரம் இல்லாத விழா, இனிப்புகள் பட்டாசுகள் இல்லாத விழா. இன்று இந்திய தேசத்தினுடைய சூழ்நிலையை அறிந்து தன்னுடைய பிறந்த நாளை எந்த அளவிற்கு மக்களுக்கு பலன் தருகின்ற வகையிலே நடத்துகின்ற விழாவாக அண்ணன் அவர்கள் எங்களுக்கு வந்து வழிகாட்டியிருக்கிறார். அந்த வழிப்பிரகாரம் இன்று தமிழகத்திலே நடைபெறுகின்ற அனைத்து கோயில்களிலும் இன்னைக்கு பாருங்கள், அவருடைய பிறந்த நாள் அதிகமாக சித்திரை திருவிழா இன்று ஆத்திலே அழகர் இறங்கிறார். அனைத்து கோயில்களிலும் சிறப்பான ஒரு விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவே ஒரு எடுத்துக்காட்டாக, இதுவே ஒரு முன் உதாரணமாக அமைந்திருக்கிறது. அவருடைய பிறந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறில் அவருடைய தமிழகத்தின் முதல்வராக வரப்போகின்றதுக்கு இறைவனுடைய அருளே அவருக்கு பாவித்திருக்கார். இன்று நல்ல முழு நிலவு சித்திரை திருவிழா அன்று, இன்னைக்கு சித்திரை பௌர்ணமி அன்று அவருடைய பிறந்த நாளை தமிழக மக்கள், தமிழகத்தில் இருக்கின்ற எண்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கோயில்களிலுமே சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார காலமாக இரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள், ஏழை எளியவருக்கு அன்னதானங்கள், நலத்திட்ட உதவிகள் என்று சிறப்பான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே எங்கள் தென் chennai தெற்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அனைத்து இடங்களிலே இன்று கோயில்களிலே எங்களுடைய வேளச்சேரி மயிலாப்பூர் பகுதியில் இருக்கின்ற அனைத்து கோயில்களிலும் புதிதாக உருவாக்கப்பட்ட கிளைக்கழக செயலாளர்கள், அண்ணனால் உருவாக்கப்பட்ட கிளைக்கழக செயலாளர்கள் அனைவருமே எல்லா கோயில்களிலும் இன்று அபிஷேகம் அர்ச்சனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவருடைய நீடோடி அவருடைய இன்றிலிருந்து இன்னும் நூறாண்டு காலங்கள் அண்ணன் சிறப்புற்று வாழ வேண்டி அனைத்து மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். அவருக்காக நாங்கள் இன்று சிறப்பான முறையிலே கோயில்களிலே வழிபாடு நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.